என்னங்க ஆபீஸ் வந்து இப்பதான் வந்தீங்களா? ஆமாம்மா, இப்பதான் வீட்டுக்கு வந்தேன். ஆபீஸ்ல பயங்கர வேலை, அதுக்கு மேல எம்டியோட கடி தொல்லை. அவங்கெல்லாம் மல்லு கட்டு வர்றதுக்கே உயிர் போய் உயிர் வருது. நீ இன்னைக்கு எங்கேயும் வெளியே போகலையா? வீட்டிலே தான் இருக்கியா? எவ்வளோ நேரம் தாங்க வீட்டில் விட்டு விட்டு உட்காந்துட்டு இருக்கிறது? இப்பதான் பக்கத்து வீட்டு ஆண்டிக்கிட்ட பேசிட்டு வீட்டுக்கு வந்தேன். அதானே பார்த்தேன், நீ ஏன் வீட்டில் உட்கார்றவ? ஒரு நாள் வீட்டில் உட்காந்தாலே உலக அதிசயமாச்சே. உனக்கு ஊர் கதை பேசணும்னா உன் வாயை மூடவே முடியாது. இன்னைக்கு என்ன ஊர் கதை பேசுனேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டு பக்கத்து வீடு இல்லை, அங்கே ஒரு ஃபேமிலி புதுசாக கொடுத்துன்னு வந்திருக்காங்க. அவங்கள பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்டில் யாராவது புதுசாக கொடுத்துன்னு வந்துடக்கூடாது, அவங்கள பற்றி ஊர் கதை பேசுறதே உங்களுக்கு முக்கியமான வேலையாயிடுச்சு. நம்ம வீட்லயே ஆயிரத்தெட்டு கதை இருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்ணாம அடுத்த வீட்டு பிரச்சனை பேச அவங்களுக்கு முக்கியமான வேலை. அதாவது பாருங்க, அந்த வீட்டுக்கு கொடுத்து வந்திருக்காங்கல்ல, அவங்க காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜோடியா. அப்படியா? இதை யார் உனக்கு சொன்னது? வேற யாருங்க சொல்லுவா? வழக்கம் போல நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டி தான் சொன்னாங்க. அதான பார்த்தேன், ஊர்ல எந்த கதை நடந்தாலும் சரி டிவியில நியூஸ் வருதோ இல்லையோ, ஆனா இந்த ஆண்டி கிட்ட மட்டும் எப்படிதான் அந்த நியூஸ் கிடைக்குமோ. விஷயம் தெரியுமா உங்களுக்கு? அதுல அந்த பொண்ணு இந்தியா, தமிழே தெரியாதான். பையனுக்கு தமிழா, ஹிந்தி சுட்டு போட்டாலும் வராதான். என்னது, பொண்ணு ஹிந்தி தமிழ் தெரியாதா? பையன் தமிழ் ஹிந்தி தெரியாதா? என்னடி சொல்ற? அதாங்க எனக்கும் தெரியல, பக்கத்து வீட்டு ஆண்டி தான் சொன்னாங்க. இது எப்படிதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்குமோ? நீ சொன்னதுல இருந்து எனக்கு ஒண்ணு மட்டும் புரியுதுமா, அந்த வீட்டுல எப்பவுமே சண்டையே வராது. அது மட்டும் நல்லா புரியுது. ம், எப்படி சொல்றீங்க? நீ என்ன அவங்க வீட்டுல போய் பாத்தீங்களா என்ன? நான் எதுக்கும்மா அவங்க வீட்டுல போய் பார்க்கணும்? அந்த பொண்ணுக்கு ஹிந்தி பேச தெரியும், தமிழ் தெரியாது. அந்த பையனுக்கு தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியாது. இவன் பேசினா அவனுக்கு புரியாது, அவன் பேசினா இந்த பொண்ணுக்கு புரியாது. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா சண்டை வரும் வீட்டுல? அதை நினைச்சு சொன்னேன். ஆமா, இவங்க எப்படி ரெண்டு பேரும் பேசி காதல் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க? அப்புறம் வீட்டுல எப்படி ரெண்டு பேரும் பேசிப்பாங்க?
ம், எல்லாம் வழக்கம் போல வாயால தான் பேசுவாங்க, வேற எப்படி பேசுவாங்க? ஏற்கனவே ஆபீஸ்ல எம்டி கடிச்ச கடி தாங்க முடியாம வெறுப்புல வீட்டுக்கு வந்துடுறேன். இதுல பக்கத்து வீட்டு கதையை வேற பேசி என்னை வெறுப்பேத்துறியா? ம், எல்லாரும் வாயால தாண்டி பேசுவாங்க. அடுத்த வீட்டு கதையை பேசி வாயாடாம நம்ம வீட்டு கதையை பத்தி பேசலாம் வா. ஆமா, நம்ம வீட்டு விஷயம் பேச என்னங்க இருக்கு? ஆமாம்மா, ஊரு கதை பேசிட்டு வர உனக்கு வீட்டு கதை பேச பத்தி என்ன ஞாபகம் இருக்க போகுது? மாசம் பிறந்துச்சு, வீட்டுக்கு தேவையான பட்ஜெட்லாம் போட்டு வச்சிருப்பல, அந்த பட்ஜெட் சொல்லு. எது எதுக்கு என்னென்ன செலவுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி காசு எடுத்து வைப்போம். என்ன பட்ஜெட்லாம் போட்டு வச்சிருக்கே இல்லையா? அதை எப்படிங்க மறப்பேன்? எந்த கதை பேசினாலும் நம்ம வீட்டு பட்ஜெட் கதையை நான் மறக்கவே மாட்டேங்க. இதோ இருங்க சொல்றேன் என்ன செலவுன்னு சொல்லிட்டு. எங்க வீட்டு பட்ஜெட் படிக்கிறேன் கேளுங்க. வாடகை பத்தாயிரம், மளிகை ஆறாயிரம், காய்கறி மூவாயிரம், லோன் காசு கட்ட வேண்டியது ரெண்டாயிரம், கிரெடிட் கார்டுக்கு பில் கட்ட வேண்டியது பன்னெண்டாயிரம், வீட்டு செலவு மூவாயிரம். ஏமா நிறுத்து. மளிகையும் நான் வாங்கி போட்டுடுறேன், காய்கறியும் நான் வாங்கி போட்டுறேன், அதை தாண்டி என்ன வீட்டு செலவு மூவாயிரம்? ஏங்க வீட்டு செலவுனா வெறும் வீட்டு செலவுக்கு மளிகை சாமான் காய்கறி வாங்குறது மட்டும்தானே? நான் எத்தனை இடத்துக்கு வெளியில போறேன், எனக்கு தேவையான நான் வாங்கிக்க மாட்டேனா? அந்த செலவு தாங்க மூவாயிரம் சொன்னேன். ஏமா ஆபீஸுக்கு போயிட்டு வர எனக்கு பெட்ரோல் போற செலவு இருக்கு, எப்பயாவது வெளியே வெளியே கடை கடைக்கு போனா அங்கே சாப்பிட்ற செலவு இருக்கு, அது கூட இவ்வளவு மூவாயிரம் ஒரு மாசத்துக்கு செலவாகுது. நீ என்ன போற, எங்க போற, உனக்கு எதுக்கு இத்தனை செலவு, இவ்வளவு காசு ஏன் செலவாகுது? வெளியே போய் பாருங்க, பக்கத்து வீட்டு பொம்பளைங்கெல்லாம் என்ன மாதிரி ட்ரெஸ் பண்றாங்க, எவ்வளவு நகை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் உங்களை வாங்கி தர சொல்லி நான் என்னைக்காவது உங்களுக்கு சொல்ல கொடுத்துருப்பேனா? ஏன் நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டி கூட பாருங்க என்ன மாதிரி ட்ரெஸ் பண்றாங்க. வயசான அவங்களே ட்ரெஸ் பண்ணும்போது சின்ன பொண்ணு நான் ட்ரெஸ் பண்ணதுக்கு என்னங்க? மாசத்துல என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நான் வெளியில போறேன். அன்னைக்கு வெளியே போகும்போது முகத்துக்கு ஃபேஷியலு மெடிக்யூர் பெடிக்யூர் பண்ணுவேன். அந்த செலவு தான் இந்த மூவாயிரம்ங்க. அதுக்கு போய் இந்த கதை கத்துறீங்களே. சரிம்மா, இந்த கதையை இதோட விடு, அடுத்த வேலையை பார்ப்போம். மாசம் மாசம் இவ மேக்கப் பண்றதுக்கு மூவாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டினாதான் இந்த மூவாயிரம் ரூபாய் நமக்கு மிச்சமாகும். என்ன முடிவு கட்டுறதுன்னா ஒன்றும் புரியல. ஆ, ஒரு ஐடியா தோணுது, இதை செய்வோம்.
வா நண்பா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா தான்பா இருக்கேன். கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் உன்னை பார்க்க வந்தேன்.
சொல்லு நண்பா, வீட்டுக்கு கடைக்கு ஏதாவது பெயிண்ட் அடிக்கணுமா? சொல்லுங்க, சூப்பராக பண்ணிடுவோம்.
பெயிண்ட் அடிக்க எவ்வளோ வாங்குறீங்க?
சதுர அடிக்கு ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் வாங்குறேங்க. உள்ள வெளியே அடிக்கிறத பொறுத்து ரேட்டு கொஞ்சம் கூட குறையும்பா.
எனக்கு உள்ளெல்லாம் அடிக்க வேண்டியது இல்லைப்பா, வெளியில மட்டும் கொஞ்சம் அடிச்சா போதும். அதுக்கு எவ்வளோ ஆகும் சொல்லு?
அப்போ சதுர அடிக்கு நூறுரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஆகுங்க.
என்னது, ஒரு சதுர அடிக்கு நூறு ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஆகுமா?
ஆமாம்ப்பா, வாங்குற காசுக்கு வேலை சுத்தமாக இருக்கும். சும்மா பெயிண்ட் பண்ணிட்டு மட்டும் போக மாட்டோம், பட்டி பார்த்தா பெயிண்ட் பண்ணுவோம்.
அடிக்கிற பெயிண்ட் எத்தனை வருஷம் தாங்கும்?
அஞ்சுலேருந்து பத்து வருஷம் தாங்கும். நீங்கள் ஓகேன்னு சொன்னீங்கன்னா நேரில் வந்து பார்த்துட்டு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு செக் பண்ணிட்டு அடிச்சு கொடுத்துட்டு வந்துடுவேன்.
சரிப்பா, நாளைக்கு வீட்டுக்கு வந்துடு, அங்கே பேசிப்போம். யாருங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
சாரு பெயிண்ட் அடிக்க வீட்டுக்கு வர சொல்லியிருந்தாருமா.
ஏங்க ஏங்க, உங்களை பார்க்க பெயிண்டர் யாரோ வந்திருக்காருங்க. வாப்பா, எப்போ வந்த? இப்பதான் வந்தியா?
இப்போதான்பா வந்தேன். எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசிக்கலாம்.
அதிகமா ஒன்றும் இல்லை, அடிக்க வேண்டியது ஒரே ஒரு சதுரடி தான். இந்த ஒரு சதுரடிக்கு நான் ஆயிரம் ரூபாய் கூட தரேன். ஆனா ஒரு ஒரு வருஷமாவது அது கரையாம இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பார்த்து அடிப்பா.
என்னது, ஒரே ஒரு சதுர அடியா? எங்கப்பா அடிக்கணும்?
ஆமாம்பா, என் பொண்டாட்டி மாசம் மாசம் ஃபேஷியல் பெடிக்யூர் மெடிக்யூர்னு சொல்லிட்டு மூவாயிரம் ரூபாய் மேலே செலவு பண்றா. பட்ஜெட்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ அழகா பார்த்து பட்டி பார்த்து முகத்துல பெயிண்ட் அடிச்சிட்டுன்னா ஒரு வருஷம் தாங்கச்சுன்னா எனக்கு கொஞ்சம் செலவு மிச்சமாகும். அதுக்கு தான்பா உன்னை வர சொன்னேன்.
அட போப்பா, நான் ஏதோ வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க கூப்பிடான்னு பார்த்தா உன் பொண்டாட்டி முகத்துக்கு பெயிண்ட் அடிக்க கூப்பிட்டுருக்க. அந்த வேலைலாம் என்னால் செய்ய முடியாது. நான் வரேன்ப்பா, ஆளை விடு.
என்னங்க, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? என் மகன் நான் செவரு மாதிரியா இருக்கு? பெயிண்ட் அடிக்க ஆள் கூட்டு வந்திருக்கீங்க. நீங்க முச்சி முடிக்கிறதுக்கு என் மகன் தான் உங்களுக்கு கிடைச்சதா? ம், இருங்க.
கொரோனா முன்னாடி வரைக்கும் அடிக்கடி கொச்சிட்டா அம்மா வீட்டுக்கு போவா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா கொரோனாக்கு அப்புறம் அவங்க அம்மா வீட்டுக்கு போகவே மாட்டேங்கிறா. என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி சண்டை போட்டு வீட்லயே தான் இருக்கா. இது ஒருவேளை கோவிஷீல்டு ஊசி போட்டதால வந்த பக்க விளைவா இருக்குமோ என்னன்னு ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டும் போய் தான் டாக்டர்கிட்ட செக் பண்ணணும். நண்பர்களே, உங்க வீட்லயும் இது மாதிரி உங்க மனைவி கூட சண்டை கண்டை போட்டுட்டு உங்க மனைவி உங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.